அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சற்று முன் மரணமடைந்த பிரபல யூடியூபரான Rahul டிக்கியுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய இரங்கலை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் பிரபல யூடியூபரான Rahul tiky. வயது 27. இவர் நேற்றிரவு மனைவியான தேவிகாஸ்ரீ என்பவரை பார்ப்பதற்காக கோபி அருகே உள்ள கவுந்தன்பாடியில் உள்ள மாமியார் வீட்டிற்கு தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக சென்றிருக்கிறார். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த அவருடைய இருசக்கர வாகனம் பாலத்தின் நடுவில் உள்ள சென்டர் மீடியனில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சுமார் 50 மீட்டர் தூரத்திற்கு இருசக்கர வாகனமானது இழுத்து செல்லப்பட்டது. இந்த விபத்தில் ஹெல்மெட் அணியாததால் படுகாயமடைந்து இரத்த வெள்ளத்தில் போராடிய ராகுல் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக துடிதுடித்து உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் ராகுலின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோபிச்செட்டிப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டும் வருகிறார்கள். முதற்கட்ட விசாரணையில் இன்ஸ்டா பிரபலம் அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் சென்றதால் உயிரிழந்ததும் தெரிய வந்துள்ளது. இன்ஸ்டாகிராம் பிரபலமான ராகுலை சுமார் 9 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பின்தொடர்ந்து வருகிறார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் திருமணமான நிலையில் கணவர் உயிரிழந்த செய்தியை கேட்டு மனைவி நெஞ்சில் அடித்துக்கொண்டு கதறி அழுத சம்பவமானது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.